காப்போம், தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல.
கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார்.
நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், நாளைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எழுச்சுரை ஆற்றுகிறார், எழுச்சுரை ஆற்றுகிறார்.
இந்த கொடியை கீழே
அந்த கொடையில கைக்கு தாத்துங்க.
தம்பி, அந்த கொடி கீழே இருக்குப்பா, அங்கிருந்து டிவி எடுக்கிற மாட்டேன். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் இதே புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் வணங்கி மிக சிறப்பாக இந்த எழுச்சி பயணத்திலே தலைமை உரையாற்றிய மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய உங்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ அருமைச்சர் திரு தூசி கே மோகன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் மதிப்புக்கு மரியாதைக்கு திரு முக்கூர் என் சுப்பிரமணியன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் சகோதரர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, முன்னாள் அமைச்சர் சகோதரர் சேவூர் ராமச்சந்திரன் அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் திரு we Ram அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திரு பாபு முருகவேல் அவர்களே, மற்றும் கழகத்தினுடைய நிர்வாகிகளே, நகர கழக செயலாளர்களே, ஒன்றிய கழக செயலாளர்களே, பேருகழக செயலாளர்களே, கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, நாம் கூட்டணி கட்சி சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்த மாவட்ட தலைவர் திருமதி கவிதா வெங்கடேசன் அவர்களே, தமாக மாவட்ட தலைவர் திரு ரவி அவர்களே, ஐஜேகே மாவட்ட தலைவர் திரு ஜெகநாதன் அவர்களே, புரட்சி பாரத மாவட்ட செயலர் திரு ஜோசப் அவர்களே, நம்முடைய கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளே, தொண்டர்களே, கழக உடன்பிறப்புகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, விவசாயிகளே, விவசாய தொழிலாளிகளே, நெசவாளர்களே, இளைஞர் பட்டாளங்களே, மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, பத்திரிகையாளர்களே, ஊடகங்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். கொஞ்சம் நேரமாகிவிட்டது, அனைவரும் பொறுத்தருள வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன்.